ஓ ப்ளூ பேபி, என்ன கார் நீ எடுத்துட்டு வந்துட்டியா?
ஆமா, என் வீடு 200 கிலோமீட்டர் தூரத்துலயா இருக்கு. இங்க இருந்து 25 கிலோமீட்டர் தானே.
எஸ் எஸ். ஏன் டிரைவர் இல்லையா?
அப்பாவோட வெளியூர் போயிருக்கான், வர 2-3 நாள் ஆகும்.
அதனால கார் நீ எடுத்துட்டு சுத்துறியா? சுத்து, டயர் டயர் வரைக்கும் சுத்து. ஆமா, இது என்ன இடுப்புல தொங்குது?
வாக்மேன்.
என்ன மேன்?
வாக்மேன்.
எனக்கு என்ன இங்கிலீஷ் தெரியாதுன்னு நினைச்சிட்டியா? அதுக்கு பேரு வாக்மேன் இல்ல, வாக் உமன். கரெக்ட். ஹாங்காங்ல எல்லாம் இந்த மாதிரி தான் அரையும் குறையுமா ட்ரெஸ் போட்டு லட்சணமா அலைவாங்க. அவளுக்கு சொல்லு, புதுசா ட்ரெஸ் போட்டுட்டு அவ லட்சணமா இருக்கிறான். இனிமே ரெண்டு பேருமே அரையும் குறையுமா ட்ரெஸ் போட்டுட்டு அலையோ அலையும் அலையுங்க. கோ போடி.
Hi Parvathi.
Kavitha, தனியாவா வந்த?
Just a jolly ride.
ஏய், என்னடி
வர்ற வழியில ஒருத்தனை சந்திச்சேன், ரொம்ப ஸ்மார்ட்டா இருந்தான்.
ஆரம்பிச்சிட்டியா அவன் வேலைய?
இனிமே தாண்டி ஆரம்பிக்க போறேன்.
நீ சந்திச்சது யாருன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு.
எப்படி?
இந்த ஊர்ல அம்பலக்காரன்னு ஒண்ணு இருக்குது. அது 2-3 பெத்து போட்டிருக்குது. அது அது இங்கிலீஷ் பேசிக்கிட்டு தெரு தெருவா அலையுது. அதுல ஒண்ணு உன் கண்ணுல பட்டிருக்குது.
சும்மா சொல்லக்கூடாது, செம்ம ஸ்ட்ரெங்த் அண்ட் ஸ்மார்ட்.
போடி, நீ நினைக்கிற மாதிரி இல்ல. இந்த விஷயத்துல அதுங்க ரொம்ப வீக்.
என்னது?
நான் ஒண்ணுகிட்ட மாட்டிக்கிட்டு தவிக்கிறேனே.
வண்டி இந்த பக்கம் கொண்டுடா.
அடியே, நீ பார்த்தாலே இதான்னு சொல்லு.
வண்டி அந்த பக்கம் கொண்டு போ, சீக்கிரம்.
இது இல்ல.
அண்ணே, மேட்டு நிலத்தை உழுதாச்சே.
சரி சரி, நீ வீட்டுக்கு போ.
ஹாய், அது
எது? சக்கரக்குட்டி, இந்த பாட்டை அக்கா கொடுத்தேன்னு சொல்லி அந்த மாமாட்ட கொடுத்துறியா?
அக்கா
தப்பு இல்லப்பா. என் தங்கம் இல்ல, என் வைரம் இல்ல, என் வைடூரியம் இல்ல, என் கோமேதகம் இல்ல.
குடு.
என் தலையெழுத்து ஒன்ன பிடிக்க இவன்டெல்லாம் கெஞ்ச வேண்டியதா இருக்கே.
இந்தாங்க லெட்டர்.
லெட்டரா? யாரு கொடுத்தா?
அக்கா, இதுக்கு மறுபதில் வேணும்னு சொல்லுச்சு. இந்தா.
<laughs> ஏண்டா இதுக்கு முன்னாடி நீ எனக்கு லெட்டர் கொடுக்கல?
நல்ல வேலை லெட்டரை குடுக்கலையான்னு கேட்ட, அவரையே கூட்டிட்டு வரலையான்னு கேட்காம இருந்தியே. இந்தா, உனக்கு ஒரு பாட்டு, எனக்கு ஒரு பாட்டு, நம்ம அப்பாவுக்கு ஒரு பாட்டு. நம்ம குடும்பத்தையே பாட்டு பைத்தியம் ஆக்கிட்டாரு.
உங்கள் எண்ணத்தில் பேனாவும் பேப்பரும் இணைய உங்கள் கையெழுத்து அழகாக இருக்கின்றது. தலையெழுத்து. நீங்க இதுவும் சொல்லுவீங்க, இதுக்கும் மேலையும் சொல்லுவீங்க, நீங்க இதுவும் சொல்லுவீங்க, இதுக்கும்
ஏய், என்னடி
வாடி வா. என் நிலைமை இப்படி.
இத பாரு,
எப்படி இத புடிச்ச?
இது போலரைட் கேமரா, உடனே படம் பிடிக்கும்.
நீ இத புடிச்ச, இந்த ஆளுக்கு ஒன்ன பிடிக்கணுமே.
அது ரொம்ப சுலபம்.
நான் படுற அவஸ்தை உனக்கு எங்க தெரிய போகுது? நான் ஒரு ஆளுக்கு காதல் கடிதம் எழுதுனா பதில் வந்திருக்கு இப்படி. பாரி பார் பார் பாரு பாரி.
நாட்டாம வீடு இவ்வளவு பிரமாதமா இருக்கு. ஊருக்குள்ள நாட்டாம பெரிய மனுஷன். நம்மள நாட்டாமைக்கு தெரியுதோ இல்லையோ, நாம நாட்டாமைய அசத்தீர வேண்டியதுதான். பொம்மை நாய் குலைக்குது. ஐ, எலும்பு கூடு. நாட்டாம சின்ன வயசுல இருந்த எலும்பு கூட. ஐ, கோல ஐஸ். அடாடாடாடா, ஆங்காங்கில வாங்கினது இன்னும் உருகாமலே இருக்கு. திரும்பி ஆங்காங் போனா தான் உருகுமா? ஆஹா, எவ்வளவு பெருசு. இது என்னது? என்னை தொடாதே, நான் மோசமானவன். தொட்டா என்ன பண்ணுவேன்? என்ன உப்பு கரிக்குது? ஐயா, யார் நீ?
இந்த வீட்ல நான் புதுசா வேலைக்கு சேர்ந்திருக்கேன்.
நாட்டாமே, நீ நல்ல ரசிகையா. உன் அகலமான மனசுக்கு தகுந்தபடிதான் அகலமான ஆளா வச்சிருக்க. உன்னை சுத்தி வர்றதுக்கு ஒரு வாரம் ஆகும் போல இருக்க. உன் பேர் என்ன?
காமினி.
காமினி. ஐயா, உன்னை இறுக்கி சுருக்கி காமினிய காமின்னு கூப்பிட்டுமா?
செருப்பு பிஞ்சு போயிடும், செருப்பு பிஞ்சு போயிடும்.
தச்சிருங்க
மறுபடியும் சொல்றேன், செருப்பு கிளிய கிளிய அடிப்பேன்.
தச்சிருங்களே. என்ன யார சொல்றீங்க?
எனக்கு தெரியாம என்கிட்ட சொல்லாம என் தோப்புக்குள்ள ஒருத்தன் நுழைஞ்சிட்டான்.
திறந்த தோப்புக்குள்ள மாடு நுழைஞ்ச மாதிரி.
யோ, என்னையா அது? திறந்த வீட்டுல நாய் நுழைஞ்ச மாதிரி தான் கேள்விப்பட்டிருக்கேன்.
அப்படியே வச்சுக்கோங்களேன். நான் என்ன இலக்கியத்தையா மாத்திட்டேன்? நாயத்தானே மாடா மாத்திருக்கேன்.
சரி வச்சுக்கோ. ஆமா, நீ சொல்ல வேண்டாம், தெரியும்.
சொல்லத்தானே வந்தேன். ஏன்? சரி நாட்டாம, இது என்ன வேஷம்?
யோ, பேண்ட் சட்டை போட்டா வேஷமா? எங்க ஹாங்காங்ல?
என்னது ஹாங்காங்க உங்களுதா?
எஸ், ஒரு தடவை அந்த ஊருக்கு போயிட்டு வந்துட்டா அது நம்ம ஊர் தான்.
அது எப்படிங்க? ஒரு தடவை உங்க வீட்டுக்கு நான் வந்திருக்கேன், உங்க வீடு என் வீடு ஆயிருமா?
இருக்க இடம் கிடைக்காம உழைக்க வழி இல்லாம நீ அம்பல வீட்டுக்குள்ள நுழைஞ்சிருக்க. இத பத்தி உனக்கு தெரியாது.
பட்டணத்தையே ஒழுங்கா பார்க்காத நீங்க ஹாங்காங் போயிட்டு வந்துட்டீங்கல்ல, இதுவும் பேசுவீங்க இன்னமும் பேசுவீங்க.
ஐயா ஒரே ஜலோந்திரி
ஜலோந்திரியா?
ஹாங்காங் கலந்த தமிழ் பேசுறான். டேங்க்ல தண்ணி ஜாஸ்தின்னு சொல்றான்.
இந்த தண்ணியா?
யோ, அந்த தண்ணி இல்லப்பா, குடிக்கிற தண்ணி.
நான் எந்த தண்ணிய குடிச்சாலும் கலக்காம குடிக்கிறதே இல்ல.
அப்படியா?
நாட்டாம உங்க ஹாங்காங்ல இருந்து ஏதாவது
என்ன வேணும்?
பாட்டிலேஸ்திரி.
ஓ, பாட்டில் ஸ்திரீ.
என்னையா பாட்லோ ஸ்திரீ பிளாஸ்திரி மேஸ்திரின்னு?
அதை நான் தரேன்.
ஏய், ஏற்கனவே நான் கலக்கி வச்சிருக்கிறேன், அதை எடுத்துட்டு வா.
கலக்கோஸ்திரி.
அதுல ஒரு கிளாஸ் நீ குடிச்சிட்டேன்னா மட்டையாகிடுவேன். ஆனா உன்னால குடிக்க முடியாது.
இதை விட தாத்தாவெல்லாம் குடிச்சிருக்கேன். காய்ச்சின இடத்திலேயே உட்கார்ந்து.
யா,
Because Hong Kong.
ஏ எப்படி?
அதுல கையை விட்டு ஆட்டினா தண்ணி வருது, இதுல வரல.
அதுல வரல, வரவே வராது.
வராதா? நாட்டாமே கல்யாணம் பண்ணி வச்சு குடும்ப கட்டுப்பாடு பண்ணது மாதிரி கைக்கு எட்டுனது வாய்க்கு எட்டலையே.
அதான் ஹாங்காங் அண்ணாமலை. எப்படி?
சுத்தி தடவுனாலும் ஒண்ணும் வரமாட்டேங்குதே.
என்ன பாய், கார் ஒண்ணு வந்து நிக்குது, யாரு வராங்க?
காரு, அதுல சாரு, கூட 3 பேரு. அது யாரு?
வணக்கம் பலார. என் மருமகன் எங்க?
மருமகனா? யார கேக்குறீங்க?
ஆமாங்க, அதுதான் நம்ம ரவி. ராஜாவும் ரகு இருக்கும்போது ரவிக்கு எப்படி கல்யாணம் செய்யறதுதானே யோசனை பண்றீங்க? என்ன செய்யறது, என் பொண்ணு லதாவுக்கு உங்க கடைசி பையன் ரவி தான் பொருத்தமா இருக்கான்.
ஐயா, நீங்க யாரு, எங்க இருந்து வரீங்க? என் பிள்ளைங்களுக்கு பொண்ணுங்க தேவைன்னு நான் விளம்பரப்படுத்தவே இல்லையே. அதுவும் இல்லாம எங்க குடும்பத்தை பத்தி உங்களுக்கு எப்படி தெரியும்?
இந்த வாரம் ஆனந்த விகடன்ல உங்க குடும்ப படம் தான் அட்டப்படம், பாருங்க.
ஐயோ ஐயோ, கொஞ்சம் லேட்டா வந்துட்டேன். சீக்கிரமா வந்திருந்தா என் போட்டோவும் அட்டப்படத்துல வந்திருக்கும்.
இது வார பத்திரிக்கை தானே, தின பத்திரிகையிலேயே உன் போட்டோ வரும்படியா செய்யறேன்.
எப்படி அப்படியே கொலை பண்ணாலும் முதல் கொலை உங்களை தான்.
ஒரு கொலை பண்ண.
நான் மேட்டுப்பாளையம் மணிமங்கலம் ஜமீன். உங்களை பத்தி பத்திரிகையில படிச்ச உடனே என் பொண்ண இந்த வீட்டிலேயே கொடுக்கணும் முடிவே பண்ணிட்டேன். உங்க குடும்பத்துல பொண்ணை கொடுக்க நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். உங்க ரெண்டு பையன்களுக்கு கல்யாணம் சொல்லி அனுப்புங்க. உங்க மூணாவது பையனுக்காக என் பொண்ணு காத்துக்கிட்டு இருப்பா.
ஏய்,
இவன் என்ன அம்பலகார குடும்பத்தை சினிமா கொட்டையை நினைச்சானா? அட்வான்ஸ் புக்கிங்ல பிக்ஸ் பண்றான்.
அவுட் பாஸ், சும்மா இரு.
இந்தாங்க.
நானு யார் படம் பிடிச்சா?
அந்த அக்கா.
நீங்களா?
உங்களை பார்த்த அன்னைக்கே எனக்கு உங்களை பிடிச்சு போச்சு. அதனாலதான் உங்களுக்கு தெரியாமலே நான் உங்களை படம் பிடிச்சேன்.
உங்க கைப்பட்ட உடனே நான் ரொம்ப அழகாயிட்டேன். ஐ மீன் இந்த போட்டோ.
அழகா இருக்கிறவங்களை மட்டும்தான் இந்த கவிதா படம் பிடிப்பா.
Thank you. நாம இங்க பேசுறத யாராவது பாத்துருவாங்க. நான் வரேன், அப்புறமா சந்திக்கிறேன்.
கொஞ்சம் நில்லுங்க, நாளை கோவில சந்திக்கலாம், வரீங்களா?
கோயில் இல்லையா?
ம். வரும்போது உங்க அண்ணனையும் கூட்டிட்டு வாங்க.
அண்ணனையா? அவர் எதுக்கு?
இத பாருங்க, நம்ம ரெண்டு பேரும் காதலிச்சு நம்ம கல்யாணத்துக்கு அவர் தடையா இருக்க கூடாதுல்ல?
நம்ம கல்யாணத்துக்கு அவர் ஏன் தடையா இருக்க போறாரு?
புரியாத ஆளா இருக்கீங்களே. அவருக்கு பொண்ணு கிடைக்கிற வரைக்கும் நம்ம கல்யாணம் நிற்கும்ல.
அடேங்க அப்பா, பயங்கர கால்குலேஷன்.
இவன் பரவாயில்ல, கொஞ்சம் விவரமான ஆளுதான்.